ருத்ராட்ச மாலை அணிவதால் ஏற்படும் நன்மைகளை இந்த பதிவில் பார்க்கலாம். ruthratcham குளிர்ந்த தன்மை கொண்டது. இதனால காய்ச்சல் உள்ளவங்க ருத்ராட்சத்தை அணியும் போது அவங்களுக்கு காய்ச்சல் குணமாவதுன்னு ஆய்வுகள் மூலமா நிரூபிக்கப்பட்டிருக்கு. ruthratcham நோய் எதிர்ப்பு சக்திகளை உடலில் தூண்டும் தன்மை கொண்டது. இது நோய் தொற்று உடலில் ஏற்படுவதை தடுத்து உடல் வலிகளை குறைக்குது. காய்ச்சலால் ஏற்படும் உடல் எரிச்சல், உடல் பலவீனம், அமைதியற்ற நிலை ஆகியவற்றை குணப்படுத்துது. ருத்ராட்சத்தை அணியும் போது அது நம்முடைய உடல்ல உள்ள சர்க்கரை நோய்க்கு எதிரான காரணிகளை தூண்டி விடுது. உயர் ரத்த அழுத்தத்துக்கான ஒரு ஆற்றல் மிக்க சிகிச்சையா ruthratcham பயன்படுத்தப்படுது. ருத்ராட்சத்துல இதயத்தை பாதுகாக்கும் தன்மையும் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் தன்மையும் இருக்கு. அம்மை நோயுடன் தொடர்புடைய பல உடல் பிரச்சனைகளையும் ruthratcham குணப்படுத்துவதாகவும் சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வுல தெரிய வந்திருக்கு. தலைவலி, உடல் சோர்வு, தடிப்புகள், உடல் எரிச்சல் ஆகியவற்றின் தீவிரத்தையும் ruthratcham குறைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைகள்ல இருந்து ruthratcham விரைவான நிவாரணத்தையும் தருவதா சொல்லப்படுது. ruthratcham மன அழுத்தத்தை போக்கக்கூடியது. இது மன அமைதியை தருவதால இரத்த ஓட்டம் மற்றும் இதய துடிப்பை சீராக வைக்குது.